உங்கள் தொழிலில் சிக்கிக் கொண்டீர்களா? பதவி உயர்வுக்காக போராடுகிறீர்களா? வேலையில் நிலையற்ற தன்மையை எதிர்கொள்கிறீர்களா? சரியான பாதையை கண்டுபிடிக்க முடியவில்லையா? வேத ஜோதிடம் உங்கள் தொழில் வரைபடத்தை வைத்திருக்கிறது. முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் அனுபவமுள்ள கேரளாவை சேர்ந்த வேத ஜோதிடரான குரு கே. நம்பூதிரி உங்கள் பிறப்பு ஜாதகம், கிரக சீரமைப்புகள் மற்றும் கர்ம வடிவங்களின் அடிப்படையில் உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். என்ன தீர்க்க முடியும்? தொழில் தடைகளுக்கு ஜோதிட பரிகாரங்கள், வேலை தாமதங்கள் மற்றும் துரதிர்ஷ்டம், தொழில் மற்றும் வணிக குழப்பம், மீண்டும் மீண்டும் தோல்விகள் மற்றும் பணி நீக்கங்கள், நிதி உறுதியற்ற தன்மை, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், நேர்காணல்கள், தேர்வுகள் மற்றும் தொழில் நகர்வுகளுக்கான நேரம், தொழில் பாதை பகுப்பாய்வு மற்றும் வேலை கணிப்புகள், தொழில் வாழ்க்கைக்கான ஜோதிட பரிகாரங்கள், தொழில் திசைக்கான பிறப்பு ஜாதக பகுப்பாய்வு, வேலை மாற்றம் அல்லது நேர்காணல்களுக்கு சிறந்த தேதிகள், வளர்ச்சி, புகழ் மற்றும் செல்வத்திற்கான பூஜைகள் மற்றும் மந்திரங்கள், ராகு, சனி அல்லது கேது தடைகளை நீக்குங்கள்.
சிங்கப்பூரின் மிகவும் நம்பகமான ஜோதிடர் குரு கே. நம்பூதிரியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் வெற்றியை நோக்கி அடியெடுத்து வைக்கவும். உங்கள் தொழில் ஆலோசனையை முன்பதிவு செய்யுங்கள். நட்சத்திரங்கள் உங்கள் தொழில்முறை பாதையை வெளிப்படுத்திடும்.